ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. மாமிக்கும் மற்றும் அனைவருக்கும் அடியேனின் நமஸ்காரங்கள். வைகுந்தத்தில் ஆனந்தமாயிருந்த பூமாதேவி நம் போன்றவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டாளாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் மகளாக அவதரித்தாள். இவள் பூமாதேவியின் பொறுமையையும் மகாலட்சுமியின் கருணையும் ஒருங்கே பெற்றவள். பெண்களுடைய தனிச்சிறப்பை உணர்த்துவதற்காகவே ஆண்டாளாக அவதாரம் செய்தாள். பகவானையே திருமணம் செய்ய விரும்பி கனா கண்டவள் நம் ஆண்டாள். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதே பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆயிரம் யானைகள் மணமகனான நாராயணனை சூழ்ந்து வலம் வருவதாகவும் அவரை பூரண கும்பம் வைத்து உறவினர்கள் வரவேற்பதாகவும் தன் நாயகனுக்கும் தனக்கும் நடக்கப் போகிற திருமணத்திற்கு ஊரெங்கும் தோரணங்களும் அலங்காரங்களும் செய்யப்பட்டிருந்ததை தன் கனவில் கண்டவள் ஆண்டாள். தான் கண்ட கனவை நிறைவேற்றிக் கொண்டாள். எப்படி அவளால் மட்டும் இத்தகைய காரியம் முடிந்தது? தூய்மையான அன்பினாலும் பக்தியாலும் தான். இந்த பாடல் நாச்சியார் திருமொழியில் வந்துள்ளது. இதை தவிர திருப்பாவையில் மார்கழி மாதம் முழுவதும் அன்று ஆயர்பெண்கள் நோன்பிருந்ததைப் போல தானும் தன் தோழியரோடு நோன்பு நோற்றாள். ஆண்டாள் தன்னையே கோபிகையாக கருதினாள். தன் ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக கருதினாள். தன் தோழிகளை கோபிமார்களாக கருதினாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள திருமுக்குளத்தையே யமுனையாக கருதினாள். வடபத்ரசாயி கோவிலையே நந்தகோபன் இல்லமாக கருதினாள். இங்கு எழுந்தருளியுள்ள வடபத்ரசாயியையே கண்ணனாக கருதி மார்கழி நோன்பு நோன்பிருந்து பாடியுள்ள இன்சுவை மிக்க பாடல்கள் தான் திருப்பாவை. இன்று திருப்பாவையின் இரு இருபத்தி இரண்டாவது பாசுரத்தை அனுபவிப்போம். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி கீழே சங்கம் இரு பார்ப்போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். கண்ணன் தன் திருவிழியாலே அனைவரையும் கட்டாட்சிக்க வேண்டும் என்று ஆண்டாளும் அவள் தோழிகளும் பிரார்த்திப்பதாக பாசுரம். எப்படிப்பட்டவர்களை கண்ணன் கட்டாட்சிப்பான் என்றும் ஆண்டாள் இந்த பாடலின் முக்கிய விளக்கமாக கூறுகிறாள். நான் எனது என்ற அகங்காரத்தையும் மமகாரத்தையும் தொலைத்தவர்களுக்கும் தூய்மையான பக்தி உடையவர்களுக்கும் முக்தியை அளிப்பான் என்று விளக்குவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். அங்கண்மா ஞாலத்து அரசர். அங்கண் அழகிய இடங்கள், மா என்றால் பெரிய, ஞாலத்து என்றால் இந்த பரந்த பூமி, அரசர் என்றால் மன்னர்கள். அழகான பெரிய இடங்களை உடமையாக கொண்ட வல்லமை கொண்ட அரசர்கள் என்று பொருள். அபிமான பங்கமாய் வந்து, இப்படிப்பட்ட வலிமை மிக்க மன்னர்கள் தங்கள் அகங்காரங்களை தொலைத்து நான் எனது என்ற அபிமானத்தை விட்டொழித்து என்ன செய்தார்கள்? அடுத்த வரியில் விளக்குகிறார். நின் பள்ளிக்கட்டிற் கீழே, பகவான் பள்ளி கொள்ள பள்ளி கொள்ளும் கட்டில் கீழே கண்ணனின் காலடியில் அமர்ந்துள்ளார்கள். சங்கம் இருப்பார் போல், சங்கம் என்றால் கூட்டம் என்று பொருள். நாமும் சத் சங்கம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை போல் அந்த மன்னர்களும் கூட்டம் கூட்டமாய் கண்ணன் காலடியில் அமர்ந்து அவன் ஆணைக்காக காத்திருக்கிறார்கள். வந்து தலை பெய்தோம். எப்படி மன்னர்கள் கூட்டம் கூட்டமாக கண்ணனின் ஆணைக்காக காத்திருக்கிறார்களோ அவ்வாறே நாங்களும் உன் அருளை பெறுவதற்காக கூடியிருக்கிறோம் என்று ஆண்டாளும் தோழியும் பாடுகிறார்கள். கிண்கிணி வாய் செய்த, கிண்கிணி என்றால் சதங்கை, வாய் செய்த என்றால் வாய் போன்ற, அதாவது கிண்கிணி என்று சத்தத்தை எழுப்பக்கூடிய சதங்கையின் வாய் எப்படி பாதி மூடி பாதி திறந்திருக்குமோ பகவானின் கண்கள் பாதி திறந்து பாதி மூடியுள்ளதாக பாடுகிறார்.
தாமரை பூ போலே கண்களுக்கு மற்றொரு உவமையும் சொல்கிறாள். கண்கள் தாமரை போல் உள்ளது என்று கூறுகிறார். இதையே இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். கிண்கிணி ஓசை எழுப்பும் சதங்கை எப்படி பாதி மூடி பாதி திறந்திருக்குமோ அவ்வாறு தாமரை போன்ற பகவானின் கண்கள் பாதி மூடி பாதி திறந்திருப்பதாகவும் பாடியதாக எடுத்துக்கொள்ளலாம். செங்கண் சிறு சிறிதே, அப்படி தாமரையை போன்ற சிவந்த அழகிய கண்கள் மெதுவாக மலரட்டும். எம்மேல் விழியாவோ, தாமரை போன்று சிவந்த கண்கள் மெதுவாக மலர்ந்து எங்களை கட்டாட்சிக்க வேண்டும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல், ஒரு கண் சூரியனுக்கு ஒப்பாகவும் மற்றொரு கண் சந்திரனுக்கு ஒப்பாகவும் கூறப்பட்டுள்ளது. சூரியன் அறியாமை மற்றும் மன இருளை போக்குகிறது. சந்திரன் குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கிறது. அதுபோல் பகவானின் இரு கண்களும் சூரிய சந்திரனாக உள்ளது என்று பாடுகிறார். இதை பார்த்துதான் நம் பாரதியும் சுட்டும் விழிச்சூடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரனோ என்று பாடினாரோ என்று தோன்றுகிறது. ஒரே நேரத்தில் சூரியனும் சந்திரனும் உதித்தால் எவ்வளவு அழகாக ஒளி பொருந்தியதாக இருக்குமோ அப்படி பகவானின் கண்கள் உள்ளது என்று ஆண்டாள் வர்ணித்துள்ளார். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, அந்த இரண்டு அழகிய விழிகளால் எங்களை கடாட்சிக்க வேண்டும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். உன்னை பிரிந்திருப்பதே சாபம் கண்ணா, உன் அருட்பார்வையின் குளிர்ச்சியால் அனைத்து சாபங்களும் நீங்கிவிடும். எங்களுக்கு உன் பிரிவென்ற சாபத்தால் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களையும் உன் கண்களால் கடாட்சித்து போக்க வேண்டும் என்று ஆண்டாளும் தோழிகளும் பாடுவதாக இனிமையாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இதே பாசுரத்தை மற்றொரு கோணத்தில் ஆச்சாரியரை புகழ்வதாக அனுபவிப்போம். அங்கன்மா ஞாலத்து அரசர். இந்த உடலே பெரிய உலகம். இந்த உடலுக்கு அரசர் ஜீவாத்மா. அபிமான பங்கமாய் வந்து இந்த ஜீவன் நான் எனது என்ற அகங்காரத்தை தொலைத்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே ஆச்சாரியன் திருவடி கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். ஆச்சாரியரின் திருவடி கீழே சிஷ்யர்கள் நாங்கள் அவரது திருவடியை பற்றினோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாகும். ஆச்சாரியர் தனது இன்மொழிகளால் தாமரை போன்ற கண்களை கண்களை உடைய அவர் சிறிது சிறிதாக நமக்கு புரியும்படி உபதேசிக்க வேண்டும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். ஆச்சாரியர் ஆழ்வார் பாசுரங்களை நமக்கு விளக்கும் போது சந்திரனை போல குளிர்ந்து கண்களில் நீர் மல்க நமக்கு அருளுவார். ராமானுசரின் ஸ்ரீபாஷ்யத்தை நமக்கு அருளும் போது சூரியனைப் போல் ஒளி வீசிக்கொண்டு விளங்குவார். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே. ஆச்சாரியர் தன் கருணை மிக்க கண்களால் எங்களை கடாட்சிக்க வேண்டும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ என்பார்.
சிஷ்யர்களான எங்கள் சாபமெல்லாம் நீங்கிவிடும் என்று ஆச்சாரிய பரமாகவும் கொள்ளலாம். இதையே வேதாந்த தேசிகரும் ஆச்சாரியரின் இரண்டு கண்கள் பண்ணும் கடாட்சத்தை பிரம்மாவின் எட்டு கண்கள், சிவனின் மூன்று கண்கள் மற்றும் நாராயணனின் ஆயிரம் கண்கள், மொத்தம் ஆயிரத்தி நூற்று பதினோரு கண்கள் சேர்ந்து அருளினாலும் அவை ஆச்சாரியன் கடாட்சத்திற்கு ஈடாகாது என்று புகழ்ந்துள்ளார். இவ்வளவு சிறப்புமிக்க பாடலை பாட வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. ஆண்டாளின் திருவடிகளை நாமும் பற்றி கொண்டு அவள் பாடல்களை பாடி அருள் பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். வணக்கம்.